Hey guys, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆஹ் இன்னைக்கு வந்து சண்டே வந்து ஆஹ் எல்லாரும் வீக்கெண்டை வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ வந்து நாங்கள் தமிழ் மாஸ்க்கு போயிட்டு வந்தாங்க. So every time Tamil mass போகும்போது ஆஹ் நிறைய பேர் வந்து எத்னிக் ட்ரெஸ்ஸோட வருவாங்க. ஸோ தமிழ் கம்யூனிட்டிஸும் இங்கே நியூசிலாந்தில் நிறைய இருக்குது. So don't worry. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, ஆஹ் ஒருத்தவங்க வந்து ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க, சிங்கப்பூரோட காஸ்ட் ஆஃப் லிவிங்கும் நியூசிலாண்டோட காஸ்ட் ஆஃப் லிவிங்கும் கம்பேர் பண்ணி ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ வந்து அதை பற்றி தான் இருக்கோங்க. ஆஹ் முதல் வந்து நம்ம சிங்கப்பூர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். சிங்கப்பூரில் ஹவுசிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுவோங்க. ஆஹ் சிங்கப்பூரில் குளோபலி பார்த்தீங்கன்னா நம்ம வீடு ரெண்ட் எடுக்கிறதும் சரி, வீடு வாங்குறதும் எக்ஸ்பென்சிவ்ங்க. Because of அந்த லிமிட்டட் ஸ்பேஸ் இருக்கிறதுனால, டிமாண்ட் ஜாஸ்தி இருக்கிறதுனால அங்கே வீடு வாங்குறது, வீடு ரெண்ட் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். இப்போ மெயின் சிட்டியில் நம்ம ரெண்ட் பண்ணோன்னா த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் ஆகுங்க. நாங்கள் இருந்த வீடு பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கிட்ட நாங்கள் ரெண்ட் பே பண்ணிட்டு இருந்தோம். ஆஹ் இன்னொரு ஆப்ஷனும் இருக்குது. நம்ம ஒரு வீடு ஃபுல்லாக நம்ம ரெண்ட் எடுக்கிறோன்னா அதில் இருக்க எக்ஸ்ட்ரா ரூம்ஸை நம்ம ஷேரிங்கும் விடலாங்க. It depends on the owner. நம்ம ஓனர் வந்து நமக்கு அலோவ் பண்ணாருன்னா, நம்ம அக்ரிமெண்ட்ல ஷேரிங் இருக்குன்னு சொல்லும் போது நம்ம வந்து அந்த ஈச் ரூம் ஒரு செவன் ஹண்ட்ரட் டாலர்ஸ் அந்த மாதிரி நம்ம ஷேரிங்கும் விடலாம். ஸோ மெயின் சிட்டியில் த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் ரெண்ட் இருக்கும். இப்போ அவுட்டரில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து த்ரீ தௌசண்ட் கீழே கூட நமக்கு வீடுங்க கிடைக்குங்க. ஸோ சிங்கப்பூரில் வந்து அஹ், வீடு ரெண்ட் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா three thousand to three thousand five ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும், which is very expensive actually. இப்போ நம்ம ஃபாரினராக இருக்கும் போது அஹ், நம்ம ஹெச்டிபி வாங்க முடியாது. பிஆர் கிடச்சதுன்னா நம்ம ஹெச்டிபி வந்து வாங்கலாம். ஃபாரினராக இருக்கவங்க நிறைய பேர் சரி காண்டோமினியமாவது நம்ம வாங்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா காண்டோமினியம் உடைய ஸ்டாம்ப் டியூட்டி வந்து ஜாஸ்தி இருக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டென் லேக்ஸ் வீடை வந்து நம்ம சிக்ஸ்டீன் லேக்ஸ் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும், sixty percentage stamp duty. So நிறைய பேர் வந்து காண்டோமினியம் வந்து ஃபாரினராக இருந்து அவ்வளோ ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க, எக்ஸ்பென்ஸும் இருக்கிறதுனால. ஸோ சிங்கப்பூரில் இருக்க ஹவுசிங் பார்த்தீங்கன்னா மினிமம் த்ரீ தௌசண்ட் டாலர்ஸ் அந்த மாதிரி. நாங்கள் இருந்தது வந்து த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் டாலர்ஸுங்க. ஓகே, இப்போ வந்து நியூசிலாந்தில் நம்ம வீட்டு ரெண்ட்டு எவ்வளோ காசு, நம்ம வீடு வாங்க முடியுமா அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ நாங்கள் இருக்கிறது கொஞ்சம் மெயின் சிட்டி சென்டருங்க. இங்கே வந்து ரெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீக்லி ரெண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர்ஸ்க்கே ஒரு நல்ல வீடு கிடைக்கும் அண்ட் வீக்லி. ஸோ மந்த்லி பார்த்தீங்கன்னா ஒரு டூ தௌசண்ட் டாலர்ஸ்க்கு ஒரு நல்ல டீசெண்டான வீடு கிடைக்குங்க. நாங்கள் இருக்கிறது வந்து weekly six hundred dollars. So monthly பார்த்தீங்கன்னா two thousand four hundred dollars. இந்த வீடும் வந்து நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம வீடு வாங்கணும்னு நினைக்கும் போதும் நமக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ இங்கே வீடு வந்து ஆஹ், நம்ம வந்து வாங்கலாம் வாங்கலான்னு வாங்கலாம் அப்படின்னே நான் சொல்லுவேன். ஸோ சிங்கப்பூரோட இது கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து ரெண்ட் கொஞ்சம் கம்மி. அதே மாதிரி நம்ம ஓன் ஹவுஸும் நம்ம சேவ் பண்ணோம்னா கண்டிப்பாக வாங்கலாம். ஒன் மோர் திங், இங்கே வந்து நம்ம ரெசிடென்ஸ் வீசால இருக்கும் போது ஓன் ஹவுஸ் வாங்கலாம். நம்ம எம்ப்ளாய்மெண்ட் வீசா அந்த மாதிரி இருக்கும்போது வாங்க முடியாதுங்க. ஒன்ஸ் நமக்கு ரெசிடென்ஸ் வீசா கிடைச்சிருச்சுன்னா நம்ம வந்து வீடு வாங்கலாம். இங்கே பிஆர் கிடைக்கிறது, ரெசிடென்ஸ் வீசா கிடைக்கிறதும் நமக்கு வந்து சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குங்க சிங்கப்பூரோட கம்பேர் பண்ணும்போது. ஸோ வீடு நம்ம வாடகை இருக்கிறதோ வீடு வாங்குறதுக்கும் நமக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இதுதான் நான் சொல்லுவேன், ஹவுசிங் வந்து சிங்கப்பூருக்கும் நியூசிலாந்துக்கும் கம்பேர் பண்ணும்போது இதுதாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் பற்றி பார்ப்போம். சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து தி எஃபிஷியன்ட் அண்ட் ரிலையபிள்ங்க. நம்ம ஓன் கார் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. பஸ்ஸஸும் சரி எம்ஆர்டி சர்வீசஸும் அவ்வளோ எஃபிஷியண்ட்டாக இருக்குங்க. நம்ம வந்து ஒரு நாலு பேர் இருக்கோம்னா மந்த்லி டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் அந்த மாதிரி செலவாகும் சிங்கப்பூரில். நியூசிலாந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கார் கல்ச்சர், எல்லாருமே வந்து வீட்டில் கார் வச்சுருப்பாங்க. காரும் வந்து ஒரு அஃபோர்டபுள் ரேட்டுக்கு நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஃபியூலும் பார்த்தீங்கன்னா நமக்கு கம்மி ப்ரைஸ்க்கே கிடைக்குங்க. மந்த்லி வந்து ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி டாலர்ஸ் அந்த மாதிரி தான் ஃபியூலுக்கு ஆகும். ஸோ டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த வரைக்கும் சிங்கப்பூரில் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷனே ரொம்ப எஃபிஷியன்ட் அண்ட் ரிலேபிளாக இருக்கும். நியூசிலாந்தில் வந்து நம்ம ஈஸியாக கார் வாங்கலாம். ஃபியூல் சார்ஜஸும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கம்மியாக இருக்குங்க. சிங்கப்பூரில் ஒரு டூ ஹண்ட்ரட் டாலரில் நம்ம டிரான்ஸ்போர்ட்டேஷன் செலவாகும். நியூசிலாந்தில் வந்து காரோட ஃபியூலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி டாலர்ஸில் எவ்ரி மந்த் நமக்கு வந்து போதுங்க. ஸோ இதுதான் டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த வரைக்கும் இதுதாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மளிகை செலவில் எவ்வளோ ஆகுதுன்னு பார்க்கலாம். க்ராசரிக்கு வந்து எங்களுக்கு மந்த்லி சிங்கப்பூரில் நாங்கள் ஃபேமிலி ஆஃப் ஃபோர், நாலு பேர் இருக்கோங்க. ஸோ பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்க. அப்போது அவங்களுக்கு கொஞ்சம் நம்ம நிறைய அவங்க கேட்குறதுலாம் வாங்கி தர மாதிரி இருக்கும். சிங்கப்பூரில் வந்து எங்களுக்கு தௌசண்ட் டாலர்ஸ் ஆச்சுங்க per month. Completely depends on the நம்ம லைஃப் ஸ்டைல், அப்புறம் நம்மளுக்கு எது எதுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்குறோம் அப்படின்றது இருக்குது. இந்த க்ராசரி பொறுத்த வரைக்கும் நம்ம வெளில சாப்பிட்றோமா இல்லை ஹோம் குக்டு ஃபுட் சாப்பிட்றோமா, நம்ம எப்படி செலவு பண்ணுறோம் அப்படின்றது இருக்குங்க. நியூசிலாந்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு செப்பரேட்டட் ஐலாண்டுன்றதுனால நிறைய இம்போர்ட்டட் வெஜிடபிள்ஸ் வருது. ஸோ இந்த வெஜிடபிள்ஸோட ரேட்லாம் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குது. அட் the same time பார்த்தீங்கன்னா கம்மி விலையில இருக்கிற வெஜிடபிள்ஸும் இங்கே இருக்குங்க. சிங்கப்பூரோட கம்பேர் பண்ணும்போது நியூசிலாந்தில் வந்து எங்களுக்கு ஒரு செவன் ஹண்ட்ரட் டாலர்ஸ் அந்த மாதிரி ஆகுது. அகெயின் நமக்கு வந்து க்ராசரிஸ் அது பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி டிபெண்ட்ஸ் ஆன் the நம்மளோட லைஃப் ஸ்டைல், அப்புறம் நம்ம எதுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்குறோம் அப்படின்னு இருக்குங்க. எங்களுக்கு வந்து க்ராசரிக்கு சிங்கப்பூரில் ஜாஸ்தியாச்சு நியூசிலாண்டோட கம்பேர் பண்ணும்போது. நம்ம அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி நம்ம செலவுகளை வச்சிட்டோம்னா நம்ம கண்டிப்பாக வந்து இதை விட கம்மியாகவே நம்மளுக்கு வந்து செலவாகுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஸ்கூல் ஃபீஸ் பற்றி நான் சொல்லிடுறேன். ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நம்ம நிறைய பேர் ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து நம்ம சேர்ப்போம், இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் சேர்ப்போம். இன்டர்நேஷ்னல் ஸ்கூலோட ஃபீஸ் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒரு தௌசண்ட் டூ டூ ஹண்ட்ரட் dollars அந்த மாதிரி ஆகும். அதே வந்து நமக்கு வந்து லோக்கல் ஸ்கூல் கிடச்சிதுன்னா ஃபாரினர்ஸ்க்கு நாங்கள் வந்து எயிட் ஹண்ட்ரட் டாலர்ஸ் ப்ளஸ் கட்டிட்டு இருந்தோங்க ரெண்டு பிள்ளைகளுக்குமே. கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தான் இருந்தது இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸ்க்கும் லோக்கல் ஸ்கூல்ஸ்க்கும். ஃபாரினர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தான் இருந்தது. பிஆர் கிடச்சதுன்னா கம்மியாக இருக்குங்க. ஸோ ஃபாரினர்ஸ்க்கு ஸ்கூல் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக எக்ஸ்பென்சிவ் தாங்க. நியூசிலாந்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் ஸ்கூல்ஸில் வந்து ஃப்ரீ ஆஃப் எஜுகேஷன். ஸ்டேட் இன்டகிரேட்டடில் பார்த்தீங்க வந்தீங்கன்னா minimum two hundred and fifty dollars வரும். மேக்ஸ் இயர்லி பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சம்திங் அப்படி தாங்க வரும். Which is சிங்கப்பூரில் ஒன் மந்த்துக்கு பே பண்ணது இங்கே ஒன் இயர்க்கு பே பண்ணுற மாதிரி இருக்குது. அது கூட ஸ்டேட் இன்டகிரேட்டட்க்கு. ஸ்டேட் ஸ்கூல்ஸில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆஃப் எஜுகேஷன். ஸ்டேட் இன்டகிரேட்டடில் கொஞ்சம் கம்மியான ஃபீஸ். ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் வந்து எக்ஸ்பென்சிவ்ங்க. ஸோ எங்களுக்கு வந்து சிங்கப்பூரில் நாங்கள் பே பண்ண ஃபீஸ்க்கு இங்கே வந்து ரொம்ப கம்மியாக அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. பர் மந்த்து கட்டினது இங்கே நாங்கள் ஒரு வருஷத்துக்கு என்னோட முதல் பையனுக்கு கட்டுற மாதிரி இருக்குங்க. அதே நாங்கள் ஸ்டேட் ஸ்கூலில் சேர்த்துருந்தோம்னா free of education. So school fees பற்றின இன்ஃபர்மேஷன் இதுதாங்க. இப்போ ஹெல்த் கேர் சிஸ்டம் பற்றி பார்க்கும்போது ஃபாரினர்ஸ்க்கு வந்து சிங்கப்பூரில் வந்து பப்ளிக் ஹெல்த் கிடையாதுங்க, ஃப்ரீ ஆஃப் ஹெல்த் கேர் கிடையாது. நமக்கு வந்து ப்ரைவேட்டில் போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு தேவையான இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கிட்டால் அதில் கவரேஜ் ஆகிடுங்க. நியூசிலாந்தில் பொறுத்த வரைக்கும் ஹெல்த் கேர் வந்து ஃப்ரீ. நம்ம வந்து ப்ரைவேட்லேயும் வந்து நம்ம பார்க்கணுன்னா அதுக்கேற்ற இன்சூரன்ஸ், கம்மி கவரேஜில் இருக்க இன்சூரன்ஸையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஹெல்த் கேர் பொறுத்த வரைக்கும் நியூசிலாந்தில் வந்து ஃப்ரீ ஆஃப் ஹெல்த் கேருன்றதுனால கொஞ்சம் ஓகே. ஒரு ஸோ எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை நான் ஓரளவுக்கு ரஃபாக கேல்குலேட் பண்ணி உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இப்போது ஃபைனலாக வந்து எவ்வளோ டாலர்ஸ் இருந்தால் நம்மளால் ஒரு பேசிக் நீட்ஸ் எல்லாம் நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணி சர்வை பண்ண முடியும்னா, சிங்கப்பூரில் வந்து ஃபேமிலி ஆஃப் ஃபோருக்கு ஒரு ஃபாரினர்ஸால் மினிமம் ஒரு செவன் தௌசண்ட் டாலர்ஸ் அந்த மாதிரி தேவைப்படுங்க. நியூசிலாந்தில் வந்து எவ்வளோ தேவைப்படுதுன்னா ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ் இருந்தால் ஒன் மந்த் சர்வை பண்ணலாங்க. இது வந்து என்னோட கேல்குலேஷன். உங்கள் யாருக்காவது ஏதாவது உங்களோட நீங்களும் சிங்கப்பூரில் இல்லை நியூசிலாந்தில் இருந்தீங்கன்னா உங்களோடதையும் இன்ஃபர்மேஷனையும் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy weekend, take care, bye bye.